இன்றைக்கி கல்வி கடன் வாங்குறது அப்படிங்கிறது மாணவர்கிட்ட ஒரு பெரிய சவாலாக இருக்குது. பேங்க்கு போனோம்னா அவங்க கேட்குறாங்க, சொந்தமாக வீடு இருக்குதா, அப்பா என்ன வேலை செய்கிறாரு, வருமானம் இருக்குதா, வேறு ஏதாவது வருமானம் இருக்குதா, ஜாமீன் யாராவது போடுவாங்களா அப்படின்னு நிறைய கேள்வி கேட்பாங்க. அப்போ படிக்கிற மாணவர்கள் ஐயோ லோன் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு படிப்பை விடக்கூடிய நிலைமை கூட வருங்க. அப்போ அதற்காக மத்திய அரசு என்ன செஞ்சிருக்குது அப்படின்னா, வித் பிரதமர் வித்யாலட்சுமி கல்வி திட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கல்வி திட்டத்தின் கீழே த இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் அவர்களுக்கு கல்வி கடன் வழங்குறாங்க. எந்த விதமான ஜாமீனும் கிடையாது, அரசாங்கமே ஜாமீன் போட்டுக்குது. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் வாங்கியிருக்கணும். இந்தியாவில் இருக்கிற டாப் எட்நூற்றி அறுபது காலேஜ், அந்த காலேஜில் உங்களுக்கு ஏதாவது ஒரு காலேஜில் ஒரு சீட்டு கிடச்சிருக்கணும். அது பிஇயாக இருக்கலாம், எம்பிபிஎஸ் இருக்கலாம், டிகிரியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். உடனே உங்களுக்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் போய் பிரதமர் வித்யாலட்சுமி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷன் வரும். அந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணணும். ஃபில்லப் பண்ணி போட்டிங்கன்னா அந்த கல்லூரிக்கு உண்டான எல்லா விதமான லோனுமே உங்களுக்கு எந்த செக்யூரிட்டியும் கிடையாது. நீங்கள் பேங்க்கே போக வேண்டியதில்லை. உங்கள் வீடு தேடி லோன் வந்துடும். நீங்கள் பல் கல்லூரிக்கு படிக்கிறது உங்கள் வேலை. அப்போ அதுக்கு மாணவர்கள் நம்ம செய்ய வேண்டியது ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் வாங்கணும். அந்த எட்நூற்றி அறுபது காலேஜில் நமக்கு ஏதாவது ஒரு காலேஜில் இடம் கிடைக்கணும். அப்போ நீங்கள் வந்து கிளாட்டு, க்யூட்டு, இந்த மாதிரி க ஜேஇஇ, நீட்டு இது மாதிரி தேர்வுகள் மூலிமா செலெக்ஷன் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த கல்வி கடன் கிடைக்கும். இப்போ இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும். ரெண்டாவது, உங்களுடைய பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் மார்க் ஷீட்டில் ஆதார் அடை அடையாள அட்டையில் உங்கள் பேரெலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. உங்கள் அப்பா உடைய வருமானம் வந்து எட்டு லட்ச ரூபாய்க்கு கீழே குறைவாக இருந்ததுன்னா அதற்காக அங்கே அரசாங்கம் வந்து வட்டியும் குறைச்சிக்கிறாங்க, மானியம் அதாவது அதில் தள்ளுபடியும் தராங்க கல்வி கடனில். எவ்வளவு சலுகைகள் இருக்குது பாருங்கள். அப்போ நாம் செய்ய வேண்டியது என்னென்னா படிக்கிறது. அப்போது இதற்காக அரசாங்கமானது மூவாயிரம் கோடி ரூபாய் தனியாக எடுத்து வச்சுருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் எதிர்காலத்தில் கல்வி கடன் வாங்க சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்போ நீங்கள் நெட்டில் போய் இணையதளத்தில் போய் பிரதமர் வித்யாலட்சுமி திட்டம் அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான கண்டிஷன்ஸ் கிடைக்கும். உடனே செஞ்சு பாருங்கள், நல்லா படிங்க. உங்களுக்கு லோனுங்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது, ஈஸியாக கிடைக்கும்.